ஸோ இப்போ சக்சஸ் ரேட் அப்படின்றது டிஎம்கேக்கா, ADMK க்கா, பிஜேபிக்கா, இது கம்மியா இல்ல அதிகமா அப்படின்றத பேசுறதை தாண்டி இப்போ பார்க்கும்போது ரொம்ப எல்லாருமே பேசிட்டு இருக்க ஒரே விஷயம் Annamalai. எஸ், Annamalai யை பத்தி ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இப்போ வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அது எந்த மனநிலையில அவர் கொடுத்திருந்தாருன்னு தெரியல. ADMK கூட திரும்பவும் நீங்க கூட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே அப்பப்பப்ப ஒரு மாதிரி ஃபில்டர் பண்ண பண்ண ஒரு டென்ஷன்லயா இல்ல வேணும்னு சொன்னாரா தெரியாது, அவர் வந்து ADMK மட்டும் கூட்டணிக்கு வந்தாங்கன்னா நான் இங்க இருந்து ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வெளியிட்டுட்டாரு. சோ ஒரு வாயில இருந்து வந்த இந்த வார்த்தைய வச்சு எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ அப்படி வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் அமித்ஷாவை பாக்குறதுக்காக இபிஎஸ் வந்து மீட் பண்ணிட்டு வந்திருந்தாரு. இது கூட்டணி கிடையாது, இன்னும் டைம் இருக்குப்பா, நாங்க அப்ப சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஜர்க் அடிச்சாலும் இதற்கான பதில் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு இல்லையா? சோ இது வந்து கூட்டணி தான் ஷுவாரா அப்படின்னு. ஏன்னா 15 மாத காலம் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேரல அப்படின்னும் போது இப்ப திரும்பவும் அவங்க போய் பேசுறாங்க, இதுதான் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அது ஷுவரா அதுதான். ஏன்னா டிஎம்கே வந்து ஒரு பெரிய ஒரு பிளேசஸ் வந்து எல்லா ஊர்களையும் அவங்க வந்து கூட்டணியா புடிச்சு வச்சிருக்கிற கட்சிகள் செம்ம ஒரு ஒரு அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கூட்டணியா இருக்கு. அந்த வகையில ADMK க்கு அப்படின்னு பார்க்கும்போது டிஎம்கேவை வெறுக்கிறவங்க என்ன பண்றாங்க, ADMK க்கு போடுறாங்க. ஸோ நான் ஏன் சொல்றேன்னா ஒரு பிரதான கட்சிகள் இதுதான், இதுக்கு அப்போசிட்னா இதான், பெஸ்ட்னா இதான், இது இது அப்படின்னு அப்போல இருந்து ரொம்ப வருட காலங்களா இந்த ரெண்டு கட்சி தான் ரொம்ப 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 இருக்கிற ஒரு கட்சி, கரெக்டா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களை பிடிக்கலையா இவங்களுக்கு, இவங்க ஆட்சி சரியில்லையா இவங்களுக்கு, மாத்தி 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 ஒரு ரொட்டேஷன்ல இவங்க போறாங்க. அண்ட் பிஜேபி என்னதான் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் நார்த் சைட்ல இருக்கிறத விட சவுத் அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி இன்னும் அழுத்தமா கால் பதிக்கல. அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். இன்னும் டைம் எடுக்கும், மேபி இன்னும் டைம் எடுக்கும். அண்ட் ஏன்னா இது உள்ள இருக்கிறவங்க வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மைண்டை வந்து நம்ம அப்படி வச்சுட்டு இருக்கோம், டிஎம்கே ADMK அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமீபத்துல சீமான் அவர்கள் அவரு அவ்வளோ ஒரு எஃபோர்ட் போட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பா அவருடைய அரசியல் பயணத்துல இருக்காரு. அவர் மேல சில பிளாக் மார்க்ஸ் வந்திருந்தாலும் அவர் நிறைய விஷயங்கள் நல்லது பேசியிருக்காரு, அதையும் நம்ம பாராட்டணும்ல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சடனா இப்போ வந்து திரும்பவும் சடனான்னு சொல்றதை விட ஒரு சில வருடங்கள் ஆயிட்டு ஸோ டிவிகே விஜய் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா முதல் பொதுக்கூட்டம் தான் நடத்தியிருக்காரு. வேற லெவல்ல பேசியிருக்காரு. நான் தான் அப்படின்னு சொல்லி எனக்கும் டிஎம்கேவுக்கும் தான் இங்க சண்டை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு 4 முனையா இருக்கு. டிவிகே, நாம் தமிழர் கட்சி, DMK, ADMK versus BJP, versus கிடையாது ஜாயிண்ட். ஸோ இந்த மாதிரி இருக்கிற 4 கட்சிகளுக்கு இப்ப சண்டை. ரெண்டா இருந்தது இப்ப 4ஆ மாறிட்டு. ஸோ இவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு ஒரு இருக்கு, ஏதோ ஒன்று மாதிரி இருக்கு. 2026 எலெக்ஷன்ல யாரு யாருன்னு இப்போவே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மைண்ட் ப்ளோவிங்கான ஒரு நம்மளே யோசிப்போம்ல இப்படி இருந்தா அப்படி இருந்தான்னு. சரி, okay, coming to the point என்னன்னா Annamalai அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருந்தாருல்ல, ஸோ அதை வச்சுதான் இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் முக்கியமான சொல்ல போற விஷயம் என்னன்னா இபிஎஸ் வந்து பயங்கரமா வறுத்தெடுத்திருக்கிறாரு Annamalai. சோ அந்த விஷயங்கள் அவருக்கு என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து அமித்ஷாவும் மேலிடங்களும் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இப்ப டிஎம்கேவை வீழ்த்தணும் அப்படின்றது நம்மளுடைய ஒரே பாயிண்ட், ஒரே டார்கெட்டா இருக்கு. அப்படின்னும் போது நம்ம இவங்க ரெண்டு பேரும் நம்ம சேர்ந்தா மட்டும்தான் செதறி போற ஓட்டு வந்து ஒன்னா சேரும். ஸோ நம்ம அதை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் என்னென்னவோ பிளான் பண்ணி ஜாயின்ட்டும் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரே ஒரு தடுங்கல் அப்படின்னு பார்த்தா Annamalai. ஏன்னா மீதம் இருக்கிற பிஜேபி தொண்டர்கள், தலைவர்கள், கூட இருக்கிறவங்க, நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே கம்பேரிட்டிவ்ல பார்க்கும்போது ஆஸ் லைக் ADMKல பார்க்கும்போது தேர் இன்ட்ரெஸ்டட் டு ஜாயின் இன் பிஜேபியில. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஓகே அப்படின்ற ஸ்டேட்ல இருக்கும்போது ஒரே ஒருத்தவர் மட்டும்தான், அதுவும் Annamalai தான் அப்படி இப்படி கொஞ்சம் ஒரு மொமெண்ட் காமிக்கிறது. ஏன்றது உங்களுக்கும் தெரியும். இப்ப யார் சீஃப் மினிஸ்டர் இவங்க கூட்டணியில அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஷுவரா வந்துட்டு யாரு, எடப்பாடி அவர்களை தான் நிறுத்துவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய ஹோப் அங்க குறையும். ஸோ இதுதான் வந்து இஷ்யூ, ஓகேவா? இந்த மாதிரி போகும்போது தலைமை வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுனால தலைவனா இருக்கிற Annamalai வந்து வீழ்த்தப்படுறாரு அப்படின்றது பல பேர் சொல்ற ஒரு குற்றச்சாட்டு. ஈவன் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பார்க்கும் போதே நாங்க வந்து ADMK நீங்க கூட்டு சேர்ந்துக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க ஓட் பண்றோம், ஆனா Annamalai தான் சிஎம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் போடுற பதிவுகளை படிக்க முடிஞ்சது. அண்ட் நிறைய பிஜேபி ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிஜேபியை பிடிக்குமோ இல்லையோ, Annamalai Annamalai அவர் தான் வந்து எங்களுடைய ஒன்லி ஹோப் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ஆசைப்படுற ஒரு விஷயம் அவர் இருக்கணும் அப்படின்னு. எடப்பாடி வேணாம், அவரை வேணா கூட்டிட்டு வந்து வைங்க, நீங்க கூட்டணி யாரு கூட வேணா வச்சுக்கோலாம் சொல்றாங்க. சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்தை ப்ளீஸ் கமெண்ட்.